தற்போதைய செய்தி, Natham அருகே சாலையில் திடீரென இருசக்கர வாகனம் ஒன்று தீப்பற்றி எரிந்ததால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சங்கர் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சங்கர், இப்போ இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய பணி நடைபெற்று வருகிறது, என்ன நடந்தது?
காயத்ரி, தற்பொழுது பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் Natham அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் திடீரென தீப்பிடித்து எரிந்த விபத்தில் ஒரு இளைஞர் அதிர்ஷ்டவசமாக வந்து உயிர் தப்பியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் Natham அருகே உள்ள உளுப்பக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் வந்து கருப்பு, இவருடைய மகன் ரஞ்சித். இருபத்தி எட்டு வயது உடைய இவர் வந்து நத்தத்திலிருந்து உளுப்பக்குடிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது தேர்வீடு பிரிவு அருகே போ சென்ற பொழுது அவரோட இருசக்கர வாகனத்தில் உள்ள ரேடியேட்டர் என்பது வெடித்துள்ளது. உடனே வெடித்ததை அறிந்த அந்த நபர் ரஞ்சித் வாகனத்தை சாலையின் ஓரமாக நிறுத்திவிட்டு புகையை வந்து அதிகமாக புகை மூட்டங்கள் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அவர் தூரமாக ஓடியுள்ளார். அப்பொழுது அந்த ரேடியேட்டர் வெடித்ததும் அந்த புகையும் இருந்தது. மின்சார கசிவு ஏற்பட்டு திடீரென அந்த இருசக்கர வாகனமானது எரிய துவங்கியது. முற்றிலும் எரிந்த சூழ்நிலையில் அருகே உள்ளவர்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் அடிப்படையில் அங்கு வந்த Natham தீயணைப்பு துறையினர் இருசக்கர வாகனத்தை எரிந்து கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தை மீட்டனர். நத்தத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது இருசக்கர வாகனத்தில் உள்ள ரேடியேட்டர் வெடித்து தீப்பற்றி இருந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக ஒரு இளைஞர் வந்து உயிர் தப்பியுள்ளார். மேலும் இது குறித்து Natham போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காயத்ரி.
நன்றி சங்கர்.